சார், இந்த சைடு இருக்க முள்ளெல்லாம் எடுத்துருவோம். இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இப்போ இந்த இடத்துல வந்து தான் ஸ்டார் முள் இருக்கும். இப்போ எப்படின்னா இது இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அளவு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல ஸ்டார் சைஸில் ஒரு முள் இருக்கும். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சி சில டைம் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டோம்னா முள் இதில் கூட வரும். இதில் வந்தது அப்படின்னா இந்த இடத்துல வரும். இதில் இல்லை, அப்போ இதில் தான் இருக்கும். இந்த பாருங்கள் இருக்குது. இந்த பார்த்துக்கிட்டிங்களா, இதுதான் ஸ்டார் முள். இதுதான் வாய்க்குள்ளே போச்சுன்னா தொண்டையில் மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க. இந்த முள் மட்டும் இதில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இதை சாப்பிடணும். இந்த கீழே விடா, இதான் முள். இதை மட்டும் எடுத்துடணும், வேறு எதையும் எடுக்க தேவையில்லைங்க சார். இந்த பாருங்கள், அவ்வளோதான். இந்த பழத்தை எடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஜூஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம், நீங்கள் டைரெக்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். இந்த அவ்வளோதான், அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.